ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ வச்சு சூப்பராக ஒரு பொரியல், ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாதிரி பூவெல்லாம் தனியாக பிச்சுக்கலாம். அப்புறம் கடைசியில் இந்த ஒரு கோன் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இதையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வச்சு தான் நம்ம சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணுறது தாங்க ரொம்ப முக்கியம். இதை இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக எடுத்து நடுவில் இந்த மாதிரி ஒரு காம்பு மாதிரி ஒன்று, பிளாஸ்டிக் மாதிரி ரெண்டு லேயர் இருக்குங்க. இந்த காம்பு இந்த பூ மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து எல்லாத்துலேயுமே பெருசாக இருக்கிற எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இந்த மாதிரி க்ளீனாக இந்த மாதிரி பூ கிடைக்குங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மோர் தண்ணி எடுத்துக்கணும். வெறும் தண்ணியில் போடக்கூடாதுங்க. மோர் தண்ணி இல்லைன்னா தண்ணியில் லைட்டாக தயிர் ஆட் பண்ணி கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணி நம்ம நல்லா கலக்கிக்கலாம். கலக்கினதுல நல்லா பொடி பொடியாக நறுக்கி நம்ம வாழைப்பூவை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம்லாம் விடக்கூடாதுங்க. உடனே வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாயில் நீங்கள் குக்கிங் ஆயில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது மூணு மட்டும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சின்ன வெங்காயம் எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணலாம். அது ஒரு கைப்பிடி போட்டு காரத்துக்கேற்ப வரமிளகா போட்டிங்க அப்படின்னா இந்த பொரியல் வந்து இன்னும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பில் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாங்க. தாளித்து விட்டு நல்லா அந்த பச்சை வாசம் நல்லா போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா ஒரு கலரு கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவுக்கு ஒரே ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் இருந்தால் போதுங்க. இது சீக்கிரம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் பூ மட்டும் கடைசியில் போட்டு உப்பு அளவாக இருக்கான்னு பார்த்தா போதுங்க. இந்த மாதிரி சூப்பரான பொரியல் நமக்கு ரெடி ஆயிரும். இது ஹெல்த் பெனிஃபிட் வந்து ஏராளமாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் வந்து இது காரல் அடிக்குன்னே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாலுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.